கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று 28/1/2026 விசுவாவசு வருடம் தை மாதம் 14ஆம் தேதி புதன்கிழமை, வளர்பிறை தசமி, பிற்பகல் 2:36 வரை, பின் வளர்பிறை ஏகாதசி. கிருத்திகை நட்சத்திரம் காலை 7:42 வரை, பின் ரோகிணி நட்சத்திரம். தியாகியம் 39.57 நாளிகைக்கு அமிர்த யோகம், 58.34 நாளிகைக்கு மேல் சித்த யோகம். இன்று திருச்சேரி ஸ்ரீ சாரநாதர் ராமாவதாரம் முகூர்த்த தினம். கோவை ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி யானை வாகனத்தில் திருவீதி உலா. இன்று மேல்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: சித்திரை நட்சத்திரம் காலை 7:42 வரை, பின் சுவாதி நட்சத்திரம். திதி திதித்வயம். இன்றைய சூரிய உதயம் காலை 6:36. இன்றைய லக்னம் மகர லக்னம். இருப்பு 2 நாளிகை 54 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் 7:30 மணி முதல் 9 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் தனம், ரிஷபம் பயம், மிதுனம் அலைச்சல், கடகம் பாராட்டு, சிம்மம் இழப்பு, கன்னி பரிவு, துலாம் லாபம், விருச்சகம் முயற்சி, தனுசு சினம், மகரம் ஆசை, கும்பம் தடங்கள், மீனம் பாசம்.